மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
கோவில்களில் படிப்படியாக சிறப்பு தரிசன கட்டணங்களை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் இந்து சமய அறநிலையத்துறையின் எண்ணம் என்று அத்துறையின் அமைச்சர் sekar babu தெரிவித்துள்ளார். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னேற்பாடு பணிகள் குறித்து அமைச்சர் sekar babu ஆலோசனை கூட்டம் நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வைணவ கோவில்களிலும் வருகிற 23ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி கொண்டாடப்படுகிறது. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் கடந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசிக்கு சுமார் 50,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் சொர்க்கவாசல் வழியாக சுவாமி தரிசனம் மேற்கொண்டார்கள். இந்த ஆண்டு கூடுதலாக 20% பக்தர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அன்றைய தினம் சிறப்பு தரிசன கட்டணம் முழுமையாக ரத்து செய்யப்படுகின்றது. சிதம்பரம் நடராஜர் கோவிலை பொறுத்தளவில் ஏற்கனவே தீட்சிதர்கள் ஐகோர்ட்டில் கனகசபை தரிசனத்திற்கு தடை கோரி மனு செய்திருந்தார்கள். உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அதற்கு தடை விதிக்கவில்லை. வழக்குதான் நிலுவையில் இருக்கின்றது. ஆகவே விசேஷ நாட்களில் கனகசபையின் மீதேறுவதில் அசௌகரியம் இருந்தால் அது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதையே காரணம் காட்டி கனகசபை மீதேறி தரிசனம் செய்வதற்கு தடை செய்வதை இந்து சமய அறநிலைத்துறை அனுமதிக்காது. கோவில்களில் படிப்படியாக சிறப்பு தரிசன கட்டணங்களை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் முதல்வர் ஸ்டாலின் எண்ணமும் இந்து சமய அறநிலைத்துறையின் எண்ணமும் ஆகும். எங்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதோ அந்தந்த கோவில்களில் விழா காலங்களில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தவிர்த்து சிறப்பு தரிசனத்தை படிப்படியாக ரத்து செய்வதற்கு துறை முயற்சிக்கும் என்றார்.